ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரத்தில் வந்து அடியெடுத்து வச்சிருக்கோம். அதாவது ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, இந்த கிரக மாற்றத்தின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை துலாம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின சிறப்பான தகவல்களை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய ஜூலை மாதத்தில் நான்காவது வாரம் தற்போது வந்து பிறந்திருக்குங்க. இந்த வாரத்தில் நிறைய யோகங்களானது ஏற்பட போகுது. அதாவது இந்த வாரத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கஜகேசரி ராஜ யோகமானது ஏற்பட்டிருக்கு. இதன் மூலமாக ஒரு சில கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறதுனால துலாம் ராசி நேயர்கள் அபரிவிதமான ஒரு பலன்களை வந்து அடைய போறீங்க. அதாவது இந்த வாரத்தினுடைய அதிர்ஷ்ட பலன்களாக உங்களுக்கு நிறைய கிரகங்களுடைய மாறுதல்களானது காணப்படுது. ரிஷபத்துல குரு மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கையானதும் கடகராசியில புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கையும் வந்து நடக்க இருக்கு. இதனால உங்களுக்கு கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது உருவாக போகுது. இதன் மூலமாக ஒரு சில ராசிக்காரர்கள் தொழில், குடும்பம், ஆரோக்கியம் ஆகியவற்றெல்லாம் சிறப்பான ஒரு முன்னேற்றமான பலன்களை எல்லாம் சந்திக்க போறீங்க. இந்த நான்காவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் கடகராசியில இருக்காரு, செவ்வாய் ரிஷப ராசியிலையும், புதன் சிம்ம ராசியிலையும், ரிஷபத்தில் குருவும் சஞ்சரிக்கிறாரு. சுக்கிர பகவான் கடகராசியிலையும், கும்பத்தில் சனி பகவானும் கும்பத்துல வந்து அமர்ந்திருக்காரு. மேலும் மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் அனைத்தும் சஞ்சாரத்துல காணப்படுறாங்க. மேலும் இந்த வாரத்துல வேற எந்த விதமான கிரக மாற்றங்களும் வந்து ஏற்பட போறது கிடையாது. இதன் அடிப்படையில் துலாம் ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் பயனளிக்கக்கூடிய நிறைய தகவல்களோட இருக்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க. எப்போதுமே தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ப பலன்கள் தரக்கூடிய சுக்கிர பகவான அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவர்கள் தாங்க துலாம் ராசி அன்பர்கள். உங்களுக்கு இந்த வாரம் ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்துல சூரியன் இருக்கிறாரு. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு அனுபவபூர்வமான அறிவுத்திறனானது ஏற்படும். அதாவது இந்த அறிவுத்திறன் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏதாவது ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுடைய அனுபவம் தான் இப்போ வந்து கற்றுக் கொடுக்க போகுது. அதுதான் உங்களுக்கு அந்த நேரத்தில் உதவியும் வந்து செய்ய போகுது. அதே நேரம் கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகளானது இருந்திருக்கலாம். அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இந்த வாரத்தில் வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. அதனோடு மட்டும் இல்லாமல் வாய்க்கு ருசியான உணவில் அதிக நாட்டத்தை வந்து எடுத்துப்பீங்க.
செவ்வாய் பகவானோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாவது வீட்டில் தான் இருக்கிறாரு. இதனால வெட்டி பேச்சுகள் எல்லாத்தையும் வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன்னா வெட்டி பேச்சு விவாகரத்தை எல்லாம் கொண்டு வந்துடும். ஸோ நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுனால முற்றிலுமா அதையெல்லாம் தவிர்த்துக்கோங்க. பிள்ளைகளுடைய கல்வி தொடர்பான விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் ஆலோசித்து முடிவெடுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. மேலும் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. கடையை விரிவுபடுத்தணுமோ அல்லது புதிய புதிய விஷயங்களை வந்து முதலீடுகள் செய்யணும், கடையை வந்து அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். ஏன்னா அது எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தடைப்பட்டு இருந்திருக்கலாம். ஆனால் ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரம் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. ஸோ அதற்கான ஏற்பாடுகளை தான் எல்லாத்தையும் நீங்கள் செய்யலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது இடத்துல தாங்க இருக்கிறாரு. ஸோ நீண்ட நாட்களாக பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்த நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோய் வந்து தற்போது விலக ஆரம்பிச்சிடும். இதுவே மிகப்பெரிய பக்கபலமாக துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து இருக்க போகுது. மேலும் உங்களுடைய உறவுகள், நட்புகள் எல்லாமே வந்து விரிவடையுங்க. நல்ல ஒரு பலத்தோடும் வந்து காணப்படும். மேலும் ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரத்துல தொழில் ரீதியாகவோ அல்லது மற்ற வகையிலோ உங்களுக்கு எதிர்ப்புகள் எல்லாம் இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையும் உங்களால் முறியடிக்க முடியுங்க. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ மிக மிக ரொம்ப மங்களகரமான விஷயங்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் வந்து நடக்கும். ஸோ மங்கள நிகழ்ச்சிகளுக்கு எந்த ஒரு தடையுமே இருக்காது. ஆடம்பரமான விருந்து உபசரிப்புகளுக்கு எல்லாம் நீங்கள் போயிட்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லைன்னா உங்களுடைய வீட்டிலேயே கூட இது போல் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து கண்டக்ட் பண்ணிக்கலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறாருங்க. ஸோ நிலம் வாங்குறதுல கொஞ்சம் அக்கறை எடுப்பீங்க. ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. ஏன்னா லேண்ட் சம்மந்தமாக எல்லா விஷயமுமே சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால் இந்த ஜூலை நான்காவது வாரத்தில் இது போல விஷயங்கள் செய்யக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை எல்லாம் காத்துட்ருக்குங்க. அதே நேரம் ராகு பகவான் உங்களுக்கு ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு குடும்பத்தில் வந்து குழப்பங்களை எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். மேலும் இந்த நேரம் அதனால் உங்களுக்கு மன நிம்மதிக்கு ஏதாவது பாதிப்புகளானது ஏற்படலாம். கேது பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பன்னிரெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க. ஸோ எதை செய்யறதா இருந்தாலுமே கண்டிப்பாக துலாம் ராசி என்பர்கள் இந்த ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரத்தில் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது ரொம்பவே அவசியம். மேலும் ஜூலை மாதத்தினுடைய கடைசி வாரமாக இருக்கக்கூடிய இந்த நான்காவது வாரத்தில் நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய அனைத்து பணிகளுமே சாதகமான ஒரு பலன்களை தான் வந்து பெற்றுக் கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதில் உங்களுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, தடை ஏற்படுது அப்படின்னாலுமே கூட இந்த ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரம் உங்களுக்கு அற்புதமாக தாங்க இருக்குது. அதாவது கடினமான நேரத்தில் கூட உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய அல்லது நலம் விரும்பிகளுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். இதனால் நீங்கள் என்ன விஷயம் செய்யணும்னு நினச்சிங்களோ அந்த வேலையை சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். மேலும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, இந்த நேரம் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் வந்து அமையுங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி தொடர்பான முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். இது திருமணமாகாமல் இருக்கக்கூடிய அன்பர்கள் திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். திருமண உறவுகளும் ரொம்பவே இனிமையாகவே வந்து அமைய போகுதுங்க. மேலும் இந்த வாரம் குடும்பத்தாரிடம் தெரிவிக்காம மட்டும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. ஒரு சிலர் காதல் வயப்பட்டிருக்கக்கூடியவங்க மட்டும் வீட்டுக்கு வந்து எந்த விஷயமும் தெரிவிக்காம வெளியில எங்கேயாவது சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய காதல் உறவுக்கு எதிராக வந்து நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ நீங்கள் தெரியாதுன்னு நினச்சிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் யார் மூலியமாவது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு அந்த விஷயத்தை வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. மேலும் உற்சாகத்தின் மூலமாக உங்களுடைய உணர்வுகளை மட்டும் இழக்காமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களால் சூப்பராக வந்து இருக்க முடியும். இந்த வாரத்தில் உங்களுடைய திருமண வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வசித்திரமான சூழ்நிலைகளால் நீங்கள் ஒரு சில விஷயங்களில் தொந்தரவுகளானது ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒருவரை ஒருவர் அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் போனீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் பெரிதாகாமல் வந்து தடுக்கலாம். மேலும் இந்த நான்காவது வாரத்தில் உங்களுக்கும் சரி உங்களுடைய மனைவிக்கும் சரி இடையில ஒரு சில பிரச்சனைகளானது, அதாவது எதிர்மறையான தாக்கங்களானது இருக்கும். அதுவே உங்களுக்கே வந்து நல்லா தெளிவாக தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் மனைவியோட எவ்வளவு சண்டையிட்டாலுமே கூட நீங்கள் ஒருவருக்கொருவர் மிக முக்கியமானவங்க அப்படின்றத வந்து உணர்ந்து செயல்பட போகிறீங்க. ஒருத்தர் இல்லாமல் இன்னொருத்தரால் செயல்பட முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து கிடைக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நான்காவது வாரத்தில் துலாம் ராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையினுடைய இலக்குகள், சமூக தொடர்புகள் மற்றும் நிதி வாய்ப்புகள் ஆகியவற்றிலெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பலன் கிடைக்க போகுது. இந்த வாரம் உங்களுடைய ஆர்வங்கள் மற்றும் இலக்குகள் ஆகியவற்றையெல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சிலரை நீங்கள் வந்து சந்திக்க முடியும். ஸோ உங்களுடைய வெல்விஷரை நீங்கள் பார்க்கலாம். அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் ஆக்கப்பூர்வமான நிறைய திட்டங்களானது செயல்படுத்துவீங்க. அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். பொதுவாக உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் செயல்படணும். உங்களுக்கு நிறைய வாய்ப்பு அதுக்காக கிடைக்கும். ஸோ இந்த ஒரு நேரம் என்ன ஒரு வாய்ப்புகளானது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைத்தாலுமே கூட முற்றிலுமாக அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது போன்ற நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்காதா அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரம் ரொம்ப ரொம்ப அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. ஸோ முடிந்த அளவுக்கு உங்களுடைய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனமும் கூட. அதில் நீங்கள் வெற்றி பெறுறீங்களா தோல்வி பெறுறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு முக்கியம் கிடையாது. மேலும் அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்தின் மூலமாக மற்ற சில விஷயங்களில் ஈடுபாடு செய்யும் பொழுது அதன் மூலமாக நல்ல ஒரு பலன்களை உங்களால் பெற முடியும். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. துலாம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரத்தில் கஜகேசரி ராஜயோகமும் இருக்குது. இதன் மூலமாக கூட உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. இது வரைக்கும் எந்த விதமான சான்ஸுமே கிடைக்கல, பொருளாதார ரீதியாக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூட அப்படின்னு நினைக்கக்கூடிய இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த நான்காவது வாரத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதாவது இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்தினுடைய நான்காவது வாரம், அதாவது ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நாட்களில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் தாங்க ஏற்பட போகுது. மேலும் உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சிவன் வழிபாடு செய்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவு துலாம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு ரொம்பவே வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து இருக்குது, என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப உதவியாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கலன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.